இப்போ நீங்க சாலையோரமா பார்த்துட்டு இருக்க ஆயிரக்கணக்கான பனைமரங்கள் இருக்கிற இடம் வேற எங்கேயும் இல்லைங்க, அரியலூர் மாவட்டம் ரெட்டிபாளையத்துல தான் இருக்கு. உலகத்தின் முதல் மரம் இந்த பனைமரம் தாங்க. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டோட மாநில மரமும் இந்த பனை மரம் தான். சோழர்களுக்கு அத்திப்பூ, பாண்டியர்களுக்கு வேப்பம்பூ, அது போல சேரர்களுக்கு பனைமரத்துல இருக்க பூ தான் அடையாளமா இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சோழர்களின் குறுநில மன்னர்களான பழுவேட்டரையர்கள் ரெட்டிப்பாளையம் பக்கத்துல இருக்க பழுவூர் பகுதியை ஆட்சி செய்தாங்க. அதாவது இப்ப இருக்க கீழப்பழுவூர், மேலப்பழுவூர். அவங்களுடைய சின்னமும் பனைமரம் தான். பழுவேட்டரையர்கள் பெருமையை போற்றும் வகையில கீழப்பழுவூர் பக்கத்துல இருக்க ரெட்டிப்பாளையத்துல சாலையோரமா இன்னும் ஆயிரக்கணக்கான பனை மரங்கள் இருக்குங்க. இந்த பனை மரத்துல நிறைய பலன்கள் இருக்கு. இந்த பனை மரங்கள் வறட்சியிலையும் வளரக்கூடியதுங்க. மெயினா அந்த காலத்துல ஏரிக்கரை ஓரமா அந்த பனை மரத்தெல்லாம் வச்சிருக்காங்க. என்ன காரணம்னா நிலத்தடி நீரை சேமிச்சு வச்சுக்கும். அது மட்டும் இல்லைங்க, கீழே இருக்க பனைமரத்து வேர்ல இருந்து மேல இருக்க பனைமட்டை வரைக்கும் எல்லாமே மனிதர்களுக்கு அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் ஒரு உபயோகமா தான் இருக்கு. அந்த காலத்துல நம்ம ஊர்ல கூரை வீடுகள்ல பாத்தீங்கன்னா தென்னை மட்டையும் பனை மட்டையும் தாங்க இருக்கும். இந்த பனை மரத்துல காய்க்கிற நுங்கு, பதநீர், கருப்பட்டி, பனங்கற்கண்டு இன்னும் நிறைய பொருட்கள் தயாரிக்க உதவுதுங்க. இந்த பனைமரத்தோட தண்டு வீடுகளுக்கு சப்போர்ட்டா கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்துல உலக்க செய்யறதுக்கு இதை பயன்படுத்திருக்காங்க. இப்படி மரம் ஃபுல்லாவே பல நன்மைகள் உள்ள பனை மரங்கள் இன்னும் நம்ம ஊர் சைடு ஒரே இடத்துல ஆயிரக்கணக்கில் இருக்கிறது ரொம்ப பெருமையாவே இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் ரெட்டிப்பாளையம் சைடு வந்தீங்கன்னா இந்த ரோட்ல ஒரு முறை டிராவல் பண்ணி பாருங்க. பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்கு.